Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths vadiviyal பயிற்சி நான்கு புள்ளி மூன்றுல மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். A என்ற புள்ளியிலிருந்து B என்ற புள்ளிக்கு செல்வதற்கு ஒரு குளம் வழியாக நடந்து செல்ல வேண்டும். குளம் வழியே செல்வதை தவிர்க்க முப்பத்தி நான்கு மீட்டர் தெற்கேயும் நாற்பத்தி ஒரு மீட்டர் கிழக்கு நோக்கியும் நடக்க வேண்டும். குளம் வழியாக செல்வதற்கு பாதை அமைத்து அப்பாதை வழியே சென்றால் எவ்வளவு மீட்டர் தொலைவு சேமிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு திசை எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்காக இருக்கும். ஸோ நமக்கு ஏங்கிற புள்ளியிலிருந்து ஏங்கிற புள்ளி இங்கே இருக்குது, பிங்கிற புள்ளி இங்கே இருக்கிறதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஏ, இது பி. இந்த ரெண்டு புள்ளிக்கும் நடுவில் ஒரு குளம் வந்து இருக்குது. இந்த குளம் வழியே நடந்து செல்ல சென்றால் டைரக்டாக பிக்கு போயிடலாம். குளம் வழியே நடந்து செல்வதை தவிர்க்கணும் அப்படின்னா முப்பத்தி நான்கு மீட்டர் தெற்கு திசையில் நடக்கணும். ஸோ ஏயிலிருந்து தெற்கு திசை கீழ் திசையில் நடக்கிறோம். ஸோ தெற்கு நோக்கி எவ்வளவு தூரம் நடக்கணும் அப்படின்னா முப்பத்தி நான்கு மீட்டர் நடக்கணும். அடுத்து நாற்பத்தி ஒரு மீட்டர் கிழக்கு நோக்கி கிழக்கு நோக்கி நாற்பத்தி ஒரு மீட்டர் நடந்தோம் அப்படின்னா பிங்கிற புள்ளியை அடைஞ்சிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, குளம் வழியாக செல்வதற்கு, இந்த குளம் வழியே செல்வதற்கு ஒரு பாதை வந்து அமைத்து ஏயிலிருந்து பிக்கு சென்றோம் அப்படின்னா எவ்வளவு தொலைவு சேமிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த புள்ளியை நம்ம சின்னு எடுத்துக்கிறோம். ஏயிலிருந்து பிக்கு நடுவில் ஒரு குளம் இருக்குது. இதை நேராக இப்படி போய் நம்ம கடக்கணும்னா கடக்கலாம். அதற்கு பதிலாக குளத்து வழியாக செல்லாமல் இருக்கிறதுக்காக முப்பத்தி நான்கு மீட்டர் தெற்கு திசையில் வந்து அடுத்து நாற்பத்தி ஒரு மீட்டர் கிழக்கு திசையில் நடந்தோம் அப்படின்னா குளம் வழியாக செல்லாமலே போயிடலாம். ஸோ இப்போ நம்ம இந்த குளத்து மீது ஒரு பாதையை அமைத்து ஏலேருந்து பிக்கு ஷார்ட் வேல போனோம் அப்படின்னா எவ்வளவு தொலைவு சேமிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இது வந்து ஒரு செங்கோண முக்கோணமாக அமையும். ஃபஸ்ட்டு குளத்தின் வழியாக செல்லக்கூடிய இந்த தொலைவானது நமக்கு செங்கோணத்தின் எதிர்பக்கமான கர்ணம். ஸோ இந்த மதிப்பை முதல்ல கண்டுபிடிக்கணும். அடுத்து இவை இரண்டின் கூடுதலில் இருந்து ஏபியின் மதிப்பை கழித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். இப்போ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதுகிறோம். செங்கோண முக்கோணமான ஏபிசியில் pithagaras தேற்றப்படி, pithagaras thetram என்ன சொல்லும் அப்படின்னா, ஒரு செங்கோண முக்கோணத்தில் செங்கோணத்திற்கு எதிரே அமையக்கூடிய கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஸோ இந்த ஏபியின் மதிப்பை pithagaras thetram பயன்படுத்தி கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ கர்ணமான A B square equal to A C square plus C B square. இதில் ஏசியின் மதிப்பும் சிபியின் மதிப்பும் நமக்கு தெரியும், ஏபி தான் தெரியாது. ஸோ நம்ம இருபுறமும் வர்க்கம் எடுக்க போகிறோம்.
ஸோ ரெண்டு சைடும் ரூட் எடுத்தோம் அப்படின்னா இந்த சைடு ஏபி கிடைக்கும், இந்த side A C square plus C B square. So ஏசியின் மதிப்பு முப்பத்தி நான்கு. ஸோ முப்பத்தி நான்கு ஸ்கொயர் ப்ளஸ் நாற்பத்தி ஒன்று ஸ்கொயர். ஸோ முப்பத்தி நான்கு ஸ்கொயர் நமக்கு மதிப்பு என்ன கிடைக்கும்? நானான்கா பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, நாமூணா பன்னிரெண்டு ஒன்றும் பதிமூன்று, பன்னிரெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, மூணா ஒன்பது ஒன்றும் பத்து. ஸோ ஆறு ஐந்து ஒன்று ஒன்று. ஸோ முப்பத்தி நான்கு ஸ்கொயரின் மதிப்பு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து நாற்பத்தி ஒன்றுக்கு ஸ்கொயர் கண்டுபிடிக்க போகிறோம். ஒன்று நான்கு நான்கு நானான்கா பதினாறு. ஸோ ஒன்று எட்டு ஆறு ஒன்று. ஸோ ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று. ஸோ இது ரெண்டையும் கூட்டுறோம். கூட்டும்போது ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு, எட்டு ப்ளஸ் ஐந்து பதிமூன்றுக்கு மூன்று மீதி ஒன்று, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு, ஏழு ஒன்று எட்டு, ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழுங்கிற எண்ணுக்கு ரூட் எடுத்தோன்னா அதுதான் நமக்கு தேவையான ஏபியின் மதிப்பு. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழுங்கிற எண்ணுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்க போகிறோம். இதற்கு நம்ம முதல்ல ரெண்டு டிஜிட்டை எடுக்கிறோம். ஸோ இது வந்து இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முழு வர்க்க எண் எதுனா அப்படின்னா ஐந்து ஸ்கொயர் இருபத்தி ஐந்துன்னு நமக்கு தெரியும். ஸோ ஆறு ஸ்கொயருங்கும் போது முப்பத்தி ஆறாயிரம். ஸோ ஆறு ஸ்கொயரை நம்ம எடுக்க முடியாது. ஸோ ஐந்து ஸ்கொயர் எடுக்கிறோம். ஸோ ஐந்து ஐந்தா இருபத்தி ஐந்து. இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தி ஐந்தை கழிக்கும் போது நமக்கு மூன்று கிடைக்கும். வர்க்கம் கண்டுபிடிக்கும் போது ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக தான் நம்ம இறக்கணும். ஸோ முப்பத்தி ஏழை இப்போ கீழே இறக்குறோம். இந்த ஈவில் இருக்கக்கூடிய ஐந்தை ரெண்டால பெருக்கி இங்கே எழுதிக்கணும். ஸோ ஐந்து பெருக்கல் ரெண்டு பத்து. இப்போ இந்த இடத்துல ஒரு எண் போடணும், அதே எண்ணை மேலேயும் போட்டுட்டு அதை வந்து இந்த முழு எண்ணையும் பெருக்கும்போது இந்த எண்ணை விட சிறிய எண் கிடைக்கணும். ஸோ அதற்கு நம்ம எந்த எண் எடுக்கலாம் அப்படின்னா மூன்றுன்னு எடுக்கிறோம். ஸோ மூன்றை இங்கேயும் போடணும், ஈவ்லையும் போடணும். ஸோ நூற்றி மூன்றை மூன்றால் பெருக்கி இங்கே எழுத போகிறோம். ஸோ நூற்றி மூன்றை மூன்றால் பெருக்கும்போது மூணா ஒன்பது ஜீரோ மூன்று. ஸோ இதில் நான்கு எடுத்தோன்னா இதை விட பெரிய எண் வரும், அதாவது முந்நூற்றி முப்பத்தி ஏழை விட பெரிய எண் வரும். அதனால் நம்ம மூன்றை தான் எடுக்கிறோம். ஸோ இதையும் இந்த மூன்றையும் நூற்றி மூன்றையும் பெருக்கும்போது முந்நூற்றி ஒன்பது கிடைக்குது. ஸோ இப்போ இதை கழிக்கிறோம். கழிக்கும்போது பதினேழுக்கு ஒன்பது போகும்போது எட்டு, இங்கே ரெண்டு வரும். ஸோ இருபத்தி எட்டுன்னு கிடைக்குது. அடுத்து வந்து நமக்கு இங்கே இறக்குறதுக்கான டிஜிட் இல்லை. ஸோ நம்ம ஈவில் தசம புள்ளி வச்சுட்டு அடுத்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக நம்ம அடுத்து ரெண்டு ரெண்டு ஜீரோவாக நம்ம சேர்க்கணும். ஸோ அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவை நம்ம கீழே இறக்குறோம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூறாக மாறிடும். இப்போவும் நம்ம ஈவில் இருக்கக்கூடிய எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். ஸோ மூணு ரெண்டா ஆறு, ஐந்து ரெண்டா பத்து. ஸோ நூற்றி ஆறுன்னு கிடச்சிருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு டிஜிட் போடணும், அதே எண்ணை ஈவுலையும் போடணும். அந்த ஈவில் போட்ட எண்ணால் இந்த முழு எண்ணையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய எண்ணானது ரெண்டாயிரத்தி எண்ணூறை விட சிறிய எண்ணாக இருக்கணும். ஸோ இங்கே நம்ம ரெண்டு போடுறோம்.
ரெண்டு போட்டோம் அப்படின்னா ரெண்டால் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டை பெருக்கிறோம். ரெண்டு ரெண்டா நான்கு, ஆறு ரெண்டா பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு, சாரி இந்த ஒன்று மட்டும் இங்கே வரும், ஓ ரெண்டு ரெண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு வருது. இந்த ரெண்டால் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டை பெருக்கியிருக்கிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு. இதில் ரெண்டை விட பெரிய எண் எது போட்டாலும் ரெண்டாயிரத்தி எண்ணூறை விட நமக்கு பெரிய எண் ஆயிரும். அதனால தான் நம்ம ரெண்டை சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை கழிக்கிறோம். பத்துக்கு நான்கு போகும்போது ஆறு, இங்கே ஒன்பது மைனஸ் ரெண்டு ஏழு, இங்கே ஏழு மைனஸ் ஒன்று ஆறு. ஸோ அறநூற்றி எழுபத்தி ஆறுன்னு கிடச்சிருக்குது. அடுத்து நம்ம ரெண்டு ஜீரோவை இறக்கிக்கலாம். ஸோ இப்போ அறுபத்தி ஏழாயிரத்தி அறநூறு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ நம்ம ஈவில் இருக்கக்கூடிய எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். ஸோ ரெண்டு பெருக்கல் ரெண்டு நான்கு, மூன்று பெருக்கல் ரெண்டு ஆறு, ஐந்து பெருக்கல் ரெண்டு பத்து, ஆயிரத்தி அறுபத்தி நான்குன்னு சொல்லி கிடச்சிருக்குது. இதுக்கு அடுத்து வந்து நம்ம ஆறு அப்படிங்கிற டிஜிட்டை ஈவிலையும் போட்டு இங்கேயும் போடுறோம். ஸோ பத்தாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறை ஆறால் பெருக்க போகிறோம். பத்தாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு ஆறால் பெருக்கும்போது ஆறாறா முப்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி மூன்று, ஆறு நான்கா இருபத்தி நான்கு ப்ளஸ் மூன்று இருபத்தி ஏழுக்கு ஏழு, மீதி ரெண்டு, ஆறு ஆறா முப்பத்தி ஆறு ப்ளஸ் ரெண்டு முப்பத்தி எட்டுக்கு எட்டு, மீதி மூன்று, அந்த மூன்று அப்படியே எழுதிக்கிறோம். ஓர் ஆறு ஆறு. ஸோ இந்த எண்ணை அப்படியே எழுதிக்கிறோம். அறுபத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு. இதை கழிக்கும் போது பத்துக்கு நான்கு போனால் சாரி பத்துக்கு ஆறு போனால் நான்கு, ஒன்பதுக்கு ஏழு போகும்போது ரெண்டு, அடுத்து இது பதினைந்தாகும். பதினைந்தில் எட்டு போகும்போது ஏழு, ஆறில் மூணு போகும்போது மூணு. ஸோ இங்கே நமக்கு தசம புள்ளிக்கு அடுத்து ரெண்டு டிஜிட் வந்துட்டதுனால நம்ம இதோட நிறுத்திக்கிறோம். ஸோ நமக்கு ரூட் ஆஃப் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பு கிடைச்சிருக்குது. இது வந்து அனைத்து மதிப்புகளும் மீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால இதுவும் மீட்டர். ஸோ ஏபி ஏபிங்கிறது என்ன அப்படின்னா குளத்தின் வழியாக செல்லும் போது கடக்க வேண்டிய தொலைவு. நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா குளம் வழியாக செல்வதற்கு பாதை அமைத்து அப்பாதை வழியே சென்றால் எவ்வளவு மீட்டர் தொலைவு சேமிக்கப்படும். ஸோ இந்த பாதையில செல்றதை விட இந்த பாதையில செல்லும் போது எவ்வளவு தொலைவு குறைவுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மதிப்பையும் இதையும் கூட்டும் போது இந்த பாதை கிடைக்கும். ஸோ இதை கூட்டி அதிலிருந்து ஏபியை கழிக்கும் போது எவ்வளவு தொலைவு குறைவுங்கிறது நமக்கு கிடைச்சிரும். இப்போ நம்ம எடுத்து எழுதுறோம். குளம் வழியே செல்லும் போது எவ்வளவு தொலைவு கடக்கணும் அப்படின்னா ஐம்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு ஆறு மீட்டர். அது இப்பதான் நம்ம கண்டுபிடிச்சோம். குளம் வழியே செல்வதை தவிர்க்கும் போது கடக்க வேண்டிய தொலைவு வந்து முப்பத்தி நான்கு பிளஸ் நாற்பத்தி ஒரு மீட்டர். ஸோ இது ரெண்டையும் கூட்டும் போது நான்கு பிளஸ் ஒன்று ஐந்து, மூன்று பிளஸ் நான்கு ஏழு, எழுபத்தி ஐந்து மீட்டர். ஸோ குளம் வழியே செல்லும் போது எவ்வளவு தொலைவு கம்மின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த எழுபத்தைந்துலேருந்து இந்த மதிப்பை கழிக்கும் போது நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும்.
ஸோ குளம் வழியே செல்லும் போது குறையும் தொலைவு கண்டுபிடிக்கணும்னா இந்த எழுபத்தி ஐந்து மீட்டர்லேருந்து இந்த ஐம்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு ஆறு மீட்டரை கழிக்கிறோம். ஸோ எழுபத்தி ஐந்துலேருந்து ஐம்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு ஆறை கழிக்கிறோம். ஸோ பத்துக்கு ஆறு போகும்போது நான்கு, ஒன்பதுக்கு ரெண்டு போகும்போது ஏழு. ஸோ நான்கு மைனஸ் மூன்று ஒன்று, ஏழு மைனஸ் ஐந்து ரெண்டு. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு நான்கு மீட்டர். ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர்.